ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நியமனம் செய், நியமனம் செய், அடிப்படை பணியாளர்களை நியமனம் செய்,
அடிப்படை பணியாளர்களை நியமனம் செய், நியமனம் செய், நியமனம் செய்,
நியமனம் செய், நியமனம் செய், அடிப்படை பணியாளர்களை நியமனம் செய்,
அடிப்படை பணியாளர்களை நியமனம் செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், அமுல்படுத்து, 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 அமுல்படுத்து,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து.
களைந்திடுக, களைந்திடுக,
கலைந்திடுக, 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 கலைந்திடுக.
களைந்திடுக, களைந்திடுக, மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களின்
மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களை
பதவி உயர்வில் உள்ள இடர்பாடுகளை களைந்திடுக,
பதவி உயர்வில் உள்ள இடர்பாடுகளை கலைந்திடுக.
இயற்றிடுக, இயற்றிடுக, ஆர்ப்பாட்டம், கோரி கைகள் வென்றாக,
ஏற்றிடுக, ஏற்றிடுக. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கோரி கைகள் வென்றாக, கோடி கைகள் போராடும்.
கோடி கைகள் போராடும், கோரி கைகள் வென்றாக, கோடி கைகள் போராடும், கோடி கைகள் ஒன்றானால், கோடி கைகள் வென்றாகும், வாழியவே, வாழியவே,
கோரி கைகள் வென்றாக, கோடி கைகள் போராடும். கோடி கைகள் ஒன்றானால், கோடி கைகள் வென்றாகும். வாழியவே, வாழியவே. தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி
தலைமை ஆசிரியர் கழகம் வாழியவே,
தலைமை ஆசிரியர் கழகம் வாழியவே.
இறுதி நிகழ்வாக இந்த
மாணவர்களுடைய தரம் மாறி போயிருக்கிறது. இது எல்லாத்தையும் அரசாங்கம் கொஞ்சம் செவி கொடுக்கணும். மயிர் போனவங்களாம் கடவுளுக்கு சொந்தக்காரங்களா தெரியும், உங்களுக்கு தெரியும், ஒரு விஷயம் தெரியும். அதனால இன்னைக்கு வந்து என்னுடைய தலைமை ஆசிரியர்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். நான் வந்தவாசி கேர்ள்ஸ்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு 4-5 தலைமை ஆசிரியர் பார்த்தேன். ஐயோ தலைமை ஆசிரியர் பண்ணா சிறப்பான பணி போலக்குது, ஜாலியா வரலாம், கை கட்டின்னு போகலாம், சம்பளம் கையெழுத்து போட்டு மகிழ்ச்சியா வாழலான்ட்டு தான் ஒரு 18 வருஷம் கழிச்சு எனக்கு தலைமை ஆசிரியர் பதவி கொடுத்தான். ஆனா ஏன்டா கொடுத்தான், எதுக்கு வந்தோம், ஏன் இந்த வேலையை செய்யறோம்? எருமாடு மேய்ச்சிருந்தா கூட மரத்தடியில 10 நிமிஷம் உட்காந்து இருக்கலாமே. இப்ப மெயில் வந்து என்னை யமன் முடிக்கிற மாதிரி வருது. முந்தா நேற்று கூட, நேற்று நைட்டு கூட ஒரு வாய்ஸ் மெயில் போட்டு சாவடிக்கிறான். சிஎம் ட்ரோபி. அப்புறம் காலையில இருந்து என் பள்ளிக்கூடத்துல கும்மாளம் பண்ணிருந்தாங்க, கலை திருவிழாக்கு டான்ஸ் போட்டிருந்தாங்க. அதை பாக்குறதுக்கு. ஆனா ஏன்டா கொடுத்தான், எதுக்கு வந்தோம், ஏன் இந்த வேலையை செய்யறோம்? எருமாடு மேய்ச்சிருந்தா கூட மரத்த நைட்டு கூட ஒரு வாய்ஸ் மெயில் வந்தது. என்னன்னு, நீங்க வந்து சிஎம் ட்ரோபி போடலன்னா நீங்க நாளைக்கு கலெக்டர் ஆபீஸுக்கு வரணும் அப்படின்னு.
நான் வந்தவாசி கேர்ள்ஸ்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு 4-5 தலைமை ஆசிரியர் பார்த்தேன். ஐயோ தலைமை ஆசிரியர் பண்ணா சிறப்பான பணி பழகுது, ஜாலியா வரலாம், கை கட்டி.
தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக இந்த ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. இது மாநில கழகத்தினுடைய 2 கட்ட வழிகாட்டுதலின்படி முதல் கட்டமாக திருவண்ணாமலை ஆட்சியரகம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டமானது துவக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கியமான கோரிக்கைகள் என்னவென்றால், அனைத்து பள்ளிகளுக்கும் அடிப்படை பணியாளர்கள் மற்றும் அமைச்சு பணியாளர்கள் இது இல்லாத நிலையில் பள்ளியானது பெரும்பாலான பள்ளிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், இரண்டாவதாக தன் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள அனைத்து ஆசிரியர்களையும் உடனடியாக தன் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து ஜிபிஎஃப் என்ற ஜிபிஎஃப் முறைக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அடுத்ததாக அனைத்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் 1978இலிருந்து இன்று வரை தலைமை ஆசிரியர்களுக்கு அடுத்த பதவி உயர்வு என்னவென்றே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. இதுவரை அரசும் அதை தெளிவுபடுத்தவில்லை. அது வந்து ஒரு பதவி உயர்வாக இல்லாமல் ஒரு பதவி மாற்ற பணி மாற்றமாக தான் இருக்கு. அதை கலைந்து அதற்கான ஒரு அதாவது ஒரு பதவி உயர்வுக்கான ஒரு நிலையை வந்து ஒரு அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கப்படுகிறது. அடுத்ததாக இன்று பள்ளிகளில் நடக்கக்கூடிய மாணவர்களினுடைய நிலை அரசுக்கும் அறிந்ததே. இத்தகைய சூழ்நிலையில் எங்களுக்கான ஒரு பணி பாதுகாப்பு, ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கான ஒரு பணி பாதுகாப்பு சட்டம் மருத்துவர்களுக்கு உள்ளது போல் எங்களுக்கும் இயற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அரசை நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளுக்கு அடுத்ததாக இரண்டாம் கட்டமாக அடுத்து ஒரு நாள் அனைத்து பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களும் சிஎல் என்ற விடுப்பு எடுத்து இரண்டாம் கட்டமாக கோட்டை முன்பாக ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்க மாநில கழகம் அறிவிக்கும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அறிவிப்பு வரும் நாளில் மாநில கழகத்தினுடைய வழிகாட்டுதலின்படி கோட்டை முன்பு ஒரு நாள் சிஎல் எடுத்துக்கொண்டு போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். நன்றி. பி. சங்கர், மாவட்ட தலைவர், திருவண்ணாமலை மாவட்டம், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம்.